First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சிரியாவில் ஒரு பெரிய புரட்சி நடந்திருக்கு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. பசார் அல் அசாத் வந்து என்கிற அதிபர் வந்து தூக்கி எறியப்பட்டிருக்காரு. அவர் தப்பி ஓடிட்டார் அந்த நாட்டை விட்டு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திய வந்து கடைசியாக வந்த தகவல் என்ன அப்படின்னா, அவர் தப்பி போன விமானம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டு விட்டது அப்படின்னு ஒரு தகவல், அவர் இறந்துட்டார்னு ஒரு தகவல். அப்புறம் இன்னும் அது உறுதி செய்யப்படவில்லை என்கிற போதிலும் வந்து இவர் இந்த நாட்டுக்கு ரஷ்யாவுக்கு போயிட்டார், ஈரானுக்கு தப்பி ஓடிட்டார் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் வந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்த உண்மையான தகவலும் உறுதி செய்யப்பட்ட தகவலும் வரவில்லை. இப்போ சிரியாவில் என்ன நடந்தது, என்ன இந்த அல் பசார் அல் அசாத் யார், அவரோட ஃபேமிலி என்ன, எதற்காக அங்கே புரட்சி நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இவர் எந்த பிரிவை, முஸ்லீம் பிரிவை சேர்ந்தவர், எதற்காக இவர் வந்து இந்த மாதிரி போர் தொடுத்து இவர் தூக்கி எறியப்பட்டார் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். சரி, சிரியா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமிக்க வரலாற்று பின்புலம் கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு இனக்குழுக்கள் இருக்குது. இப்போ சமீப காலமாக இப்போ ஒட்டமான் பேரரசுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தற்போது வந்து இஸ்லாமியர்கள் தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 54 ஆண்டுகள் ஒரே குடும்பம் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அது ஒரு சர்வாதிகார ஆட்சி என்று சொல்லப்படுகிறது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலாவிஸ் அப்படின்ற ஒரு பிரிவு இஸ்லாமியர்களில் வந்து சன்னி பிரிவு இருக்குது, சியா பிரிவு இருக்குது. இதுதான் உலகத்தில் மேஜர் பிரிவு. இந்த சியா பிரிவு சன்னி பிரிவில் அதில் உட்பிரிவுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. பல இடங்கள் கம்மினா இனக்குழுக்களாக இருக்கலாம். ஆனால் வந்து அதில் வந்து வழிபாட்டு முறையிலையோ இல்லை வேறு தலைவர்களை ஏற்றுக்கொள்வதிலையோ அந்த மாதிரியான விஷயங்களில் சன்னி பிரிவில் அதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது, இருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் சியா பிரிவில் வந்து எப்படின்னா இந்த வேறு விதமான வழிபாடுகள் இருக்கும். அதாவது சமாதியை வழிபடுவது, அதாவது மத குருமார்களை வந்து வழிபடுவது, இப்படியெல்லாம் இருக்கும். இதில் அவர்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு முரண்பாடு இருக்குது. சியா பிரிவு சன்னி பிரிவு ரெண்டு பேருக்கும் உலகம் முழுவதுமே இருக்குது. ஸோ இப்போ இந்த பிரிவு இவர்கள் யார் அப்படின்னா, பசார் அல் அசாத் இருக்கார் இல்லையா, இவர் வந்து சிரியா என்கிற அந்த பாரம்பரிய நாட்டில் மைனாரிட்டியான முஸ்லீம் தான், மைனாரிட்டியான கிட்டத்தட்ட ஒரு 4 மில்லியன் மக்கள் தான் இருக்காங்க. மைனாரிட்டியான அலாவைட்ஸ் அப்படின்வாங்க, இந்த பிரிவை சேர்ந்தவர். இவருக்கு வந்து ஒரு தனி மதகுரு இருக்காங்க. இவர்கள் ஒரு பகுதியில் அதிகமாக வசிக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன இதில் எப்படி இவங்க இந்த நாட்டை வந்து கிட்டத்தட்ட 54 வருஷம் ஆண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா வந்து அஃபீஸ் அல் பசாத். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கடந்த 54 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே ஒரு புரட்சி மாதிரி அப்போது நடக்குது. கிட்டத்தட்ட 1971, அந்த 71ஆம் ஆண்டு வந்து இவர் வந்து ஆட்சிக்கு வரார். யார்? இவங்க அப்பா ஹஃபீஸ் அல் பசாத் வந்து ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்தோடனே அந்த ஆட்சி வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து 2 மகன்கள். ஒரு மகன் வந்து இவர் யார், நம்ம பசார் அல் அசாத், இப்போ ஓடி போயிட்டார்ல, நாட்டை விட்டு துரத்தப்பட்டவர்.
இவருக்கு மூத்த அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் யார் பார்த்தீங்கன்னா பசீல் அல் அசாத். இவர் வந்து மூத்த அண்ணன். இவர் வந்து பசார் அல் அசாத் வந்து ரெண்டாவது. பசீல் வந்து அண்ணன், பசார் வந்து தம்பி. சரியா? ஸோ இப்படி இருக்கும்போது என்னென்னா, அவர் தான் அடுத்த ஆட்சிக்கு வருவார் அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு கார் விபத்தில் அவர் வந்து 1994ஆம் ஆண்டு இறந்துடுறாரு. இறந்த உடனே ஒரு பெரிய ஷாக்கிங் அந்த குடும்பத்தில். என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் அரசியல் இறக்கி விடுறாங்க. அங்கே அரசியல் இறக்கி விட்டால் என்ன அப்படின்னா, இவர் வந்து இப்போ பதவி விலகும் வரை இராணுவ தலைவராகவும் இருந்திருக்கார். பாத் என்கிற கட்சியை சேர்ந்தவர் தான் இவர் கட்சி தலைவர். ஏன்னா இந்த பாத் கட்சிக்கு இவர் தான் தலைவர், இராணுவத்துக்கும் இவர் தான் தளபதி, தலைமை தளபதி. ஸோ அப்படி இருக்கிறதுனால இவங்க அப்பா ஆட்சியில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, 90களில் வந்து இவரை வந்து இறக்கி விட்றாங்க களத்தில். ஏன்னா உங்கள் அண்ணன் வந்து பசில் இறந்துடுறாரு, பசீல் அல் அசாத்து. உடனே இந்த பசார் அல் அசாத்தை வந்து இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டு எங்கே இவர் பணிபுரிறாங்கன்னா, லெபனானை SYRIA கைப்பற்றி வச்சிருக்கு அந்த காலகட்டத்தில். அங்கே உள்ள ஒரு தளபதியாக ட்ரைனிங்க்கு இவர் அனுப்பப்படுறாரு. அங்கே பார்த்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது 2000ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வந்து இவங்க அப்பா திடீர்னு இறந்துறார். அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் வந்து அந்த நாட்டுடைய அதிபராக இருக்கார். யார்? இப்போ ஓடி போனார் இந்த பசார் அல் அசாத்துடைய அப்பா அஃபீஸ் அல் பசாத் இருக்கார். 20 வருஷம் இருக்கார். 2000ல் இறந்து போயிடுறாரு. இறந்த உடனே திடீர்னு இவர் அந்த பதவிக்கு வருகிறார். யாருன்னா பசார் அல் அசாத் இந்த பதவிக்கு வராரு. அப்போ தான் இந்த 2000ஆம் ஆண்டு தான் இவர் கல்யாணமே ஆகுது. ஸோ இருக்கார், பதவிக்கு வராரு. பதவிக்கு வந்ததுக்கப்புறம் அப்போதிருந்து இப்போ இந்த 24 வருடங்களாக கிட்டத்தட்ட 2024 முடிய போது இது வரைக்கும் இவர் தான் அதிபராக இருக்கார். சரி, இப்போ என்ன தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இவர்கள் வந்து மைனாரிட்டி, அங்கே வந்து ஃப்ரெஞ்சு ஆட்சி தான் நடக்குது. இப்போ நீங்கள் வந்து SYRIA பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மாதிரி தான் இருக்கும், முஸ்லீம் நாடு மாதிரி இருக்காது. ரைட்டா? ஒரு யூரோப்பியன் ஸ்டைலில் தான் இருக்கும். எல்லாம் கோட் சூட் போட்டிருப்பாங்க தலைவர்கள்லாம், இந்த இதெல்லாம் போட்டிருப்பாங்க, அங்கேயெல்லாம் அந்த பாரம்பரிய உடையெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, கோட் சூட் தான் போட்டிருப்பாங்க. நீங்கள் இப்போ பசார் அல் அசாத்தை பார்த்தீங்கனாலே அப்படி தான் தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஃப்ரெஞ்சுக்காரன் 1920ல் என்ன பண்ணுறான்னா, இவர்கள் மைனாரிட்டி, யார் அலாவைட்டிஸ் என்கிற பிரிவை சேர்ந்த இந்த அல்பசார் ஃபேமிலி வந்து மைனாரிட்டிஸ். இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்துடுறாங்க. இவர்களுக்கு பல சலுகைகளை பிரெஞ்சு அரசாங்கம் வழங்குது, இவர்களை தூக்கி விடுது. அப்போ இதில் வந்து அறிவு ஜீவிகள் ஜாஸ்தியாக உள்ள ஒரு மதம், ஒரு பிரிவு என்று சொல்லப்படுவது அந்த அலாவைட்டிஸ். ஸோ இவரோட அப்பா ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 54 வருஷம் எவனுமே கிட்ட நெருங்க முடியல. சன்னிஸ் எல்லாம் சன்னி பிரிவெல்லாம் அடித்து துரத்திடுறாங்க. துரத்திட்டு ஒரு ஆட்சி நடக்குது. ஆனால் இவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த பிரிவினையெல்லாம் எதுவுமே காட்டலை அப்படின்றாங்க. அவர் இருக்க வரைக்கும் அவர் எல்லா பிரிவினர்கிட்டையும் ஒரு செல்வாக்கு படைத்தவராக, எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியவராக இருந்தார். ஆனால் இந்த இவருடைய தம்பி இந்த அல் பசார் வந்து பசார் அல் அசாத் வந்ததுக்கப்புறம் தான் இவர் வந்து சர்வாதிகார போக்கில் போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்றதுனால புழுங்கி கிடந்த மக்கள் வந்து கடந்த கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடமாக சன்னி பிரிவினர் ஏற்கனவே இவர்களுடைய வழிபாட்டு முறையில் குறை காண்பவர்கள், இவர்கள் வழிபாட்டு முறையை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இவர்கள் கையில் ஆட்சி இருக்குது, இது சர்வாதிகார ஆட்சின்னு சொல்லி அவர்கள் தொடர்ந்து போரிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து அமெரிக்காவுக்கு எதிரானவர். அதையும் நம்ம ரொம்ப ஷார்ப்பாக பார்க்க வேண்டியது இருக்குது. இவர் அமெரிக்காவுக்கு எதிரானவர், இஸ்ரேலுக்கு எதிரானவர். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். ஸோ இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக இருப்பதால் இவருக்கு கெட்ட பேரை உருவாக்கி வைத்து கொண்டே இருந்தது அமெரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கிளர்ச்சியாளர்களை தூண்டி விட்டு அடிக்கும்போது என்னென்னா, திருப்பி தாக்குதல் நடத்தும்போது இவர்கள் கொல்லப்படுவார் இல்லையா? உடனே இது மனித உரிமை மீறல், அது இது கெமிக்கல் பாம்பு வீசிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவரை கவிழ்த்து இவரை அழிப்பதற்காக நீண்ட காலமாக அமெரிக்கா முயற்சி செய்து கொண்டிருந்தது. அதை தடுப்பதற்காக ரஷ்யா இவரை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. யாரும் புரியுதா? அப்போ பசார் அல் அசாத்தை யாரை சப்போர்ட் பண்ணுறா? ரஷ்யாவும் ஈரானும் சப்போர்ட் பண்ணுது. அந்த பக்கம் கிளர்ச்சியாளர்கள் சன்னி பிரிவு மேலே ரொம்ப பாசம்ல அமெரிக்காவுக்கும் யாருக்கும் இஸ்ரேலுக்கும். அவங்க வந்து ஆயுதம் கொடுத்து அவர்களுக்கு உதவுறாங்க. அவங்க ஏற்கனவே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த சண்டை நீண்ட காலமாக போயிட்டுருக்கு. இந்த கடந்த 4-5 வருடமாக தீவிரமாக போய் கொண்டிருந்ததில் இவர் ரஷ்யா துருப்புகளை வைத்து கொண்டு அதிபயங்கர ஏற்கனவே 2 முறை வந்து இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கும் கைப்பற்றுவதற்கும் முயற்சி நடந்தது. ரஷ்ய துருப்புகளோட துணையோட தான் அதை முறியடித்தார் இவர் பசார் அல் அசாத். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, இந்த முறை அது ரொம்ப தீவிரமாயிருச்சு. இப்போ வந்து ரஷ்யா வந்து இப்போ ரஷ்யாவுக்கும் தலைவலியில் போயிட்டுருக்கு, ஈரானுக்கும் தலைவலியில் போயிட்டுருக்க நேரத்தில் டப்புன்னு என்ன பண்ண அமெரிக்கா கேம் ஆடி படைகளை உள்ளே இது பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டாங்க. உடனே அவர் எங்கே போகிறாருன்னா, அங்கேருந்து தப்பித்து SYRIA ஏரில் தனி விமானத்தில் வந்து அவர் கிளம்புறார். இன்று சாயந்தரம் அவங்க டைமுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்ற உடனேயே, ஏன்னா எப்போவுமே சர்வாதிகாரில் யாரோ தப்புறாங்கன்னா அவர்களுக்கு நெருங்கிய படைத்தளபதிகள்லாம் கூடயே வச்சுருப்பாங்க. ஏன்னா இவர் விமானம் போகிறதுக்கோ வர்றதுக்கோ அவர்கள் உத்தரவிடுவார்கள், இவர்கள் எளிதாக அந்த நாட்டை விட்டு தப்பி போயிடுவாங்க. பல நாடுகளில் அப்படி தான் நடந்திருக்கு. நம்ம பங்களாதேஷில் கூட சமீபத்தில் அப்படி தான் நடந்துச்சுன்றதை நீங்கள் பார்ப்போம், உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பசார் அல் அசாத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் தப்ப விட்டு விட்டு இன்னொரு குழு இருக்குல்ல, அந்த இராணுவத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த நாட்டு இராணுவத்தில் அரசு இராணுவத்தில் அரசு தரப்பில் இருக்கக்கூடிய போராளிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவத்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலாவைட்டிஸ் தான் அதிகம். சரியா? ஸோ இவர்கள் தான் இவ்வளவு நாள் இராணுவத்தில் அதிகமாக ஆட்களை சேர்த்து வைத்துக்கொண்டு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போ அவர்கள் வந்து அவரோட தலைவன் என்பதனால அந்த அதிபரை தப்ப விட்டுட்டாங்க. இருந்த போதிலும் அந்த விமானம் ரேடாருடைய சிக்னலை விட்டு நேற்று மாலை என்ன போயிருச்சு. அப்போனா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.